அனைத்தையும் அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தியாசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
புதுவருடத்தில் இரண்டு பெண்கள் உட்பட மூவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மாவனெல்லையில் பதிவாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் சிக்கி பலர் உயிரிழப்பு, 100க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். அமெரிக்காவிற்கு நன்றி தெரிவிக்க தமிழ் தலைமைகள் தவறிவிட்டதாக காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்தியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட சர்வதேச நாடுகளிடமிருந்து கிடைத்த நிவாரண உதவிகளின் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு சிறிய பொதிகளை அனுப்பும் அஞ்சல் சேவை இன்று முதல் நிறுத்தப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
கண்டி மாவனெல்ல தனாகம பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மூவர் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு ஆண் ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளதாக மருத்துவமனை தரப்புகள் தெரிவித்துள்ளன. எனினும் கொலைகளுக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. இதேவேளை கொலைகளில் சம்பந்தப்பட்டவர்கள் என சந்தேகிக்கப்படுபவர் அந்த பிரதேசத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது.
டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்காக 22 நாடுகள் மற்றும் உலக உணவு திட்டம் மூலம் இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகள் கிடைத்துள்ளன. இது தொடர்பான விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த வெளிநாட்டு நிவாரணப் பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களிடையே முறையாக ஒருங்கிணைக்கப்பட்டு திறம்பட பகிர்ந்தளிக்கப்படுகிறது. பெறப்பட்ட நிவாரண உதவிகளில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், மருந்துகள் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும் முக்கிய தொழில்நுட்ப உபகரணங்கள் போன்றவை அடங்குகின்றன.
இதற்கப்பால் பாலங்கள் மீளமைப்புக்கான வளங்கள் உட்பட சிறப்பு கட்டட பொறியியல் உபகரணங்கள், போக்குவரத்து மற்றும் விநியோக தேவைகளுக்கான வாகனங்களும் சர்வதேச சமூகத்தினரால் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆஸ்திரேலியா, கனடா, இந்தியா, இஸ்ரேல், மாலைத்தீவு, பாகிஸ்தான், ஓமான், ரஷ்யா, துருக்கி, ஐக்கிய அரபு அமீரகம், சிங்கப்பூர், டென்மார்க் மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளிடமிருந்து 2161.7 டன் உணவுப் பொருட்கள் கிடைத்துள்ளன. அவற்றில் 1800 டன் உணவுப் பொருட்கள் 20 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளன. China, Switzerland, Japan, Israel, Pakistan, Russia, உலக உணவு திட்டம் ஆகியவற்றிலிருந்து 270 பிரதான உபகரணங்கள் கிடைத்துள்ளன. அதேபோன்று இந்தியாவிடமிருந்து 55.5 டன் எடை கொண்ட 4 சிவில் பொறியியல் பாலங்கள் கிடைத்துள்ளதுடன் அவை வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்தியாவிடம் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திற்கான 2 பெரிய பார ஊர்தி, 3 சிறிய ரக பார ஊர்தி, நீர் தாங்கி ஊர்தி மற்றும் குப்பை அள்ளும் பார ஊர்திகளும் கிடைத்துள்ளன. இந்தியா, மியன்மார், பங்களாதேஷ், இஸ்ரேல் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து 26.5 டன் மருந்து பொருட்கள் கிடைத்துள்ளன. அதேபோன்று சீனா, பாகிஸ்தான், ரஷ்யா, ஜப்பான், உலக உணவு திட்டம், ஜெர்மனி மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்து 14,750 கூடாரங்கள் கிடைத்துள்ளதுடன் அவற்றில் 13,550 கூடாரங்கள் 17 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளன. சீனா, ஜப்பான், ஐக்கிய அரபு அமீரகம், உலக உணவு திட்டம், இஸ்ரேல் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளிலிருந்து 9,761 வீட்டு பாவனை பொருட்கள் கிடைத்துள்ளதுடன் அவற்றில் 8,515 பொருட்கள் இதுவரை விநியோகிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்தியா, மாலைத்தீவு, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இஸ்ரேல் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து 23.2 டன் உடைகள் கிடைத்துள்ளதுடன் அதில் 15 டன் உடைகள் இதுவரை 12 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளன. கனடா, ஆஸ்திரேலியா, ஓமான், கட்டார் மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளிலிருந்து 3.4 டன் ஏனைய பொருட்கள் கிடைத்துள்ளதுடன் அவற்றில் 2.2 டன் பொருட்கள் இதுவரை விநியோகிக்கப்பட்டுள்ளன.
தமிழ் மக்களின் இறைமையை மீட்டெடுக்க சர்வதேச நாடுகள் ஆதரவளிக்க வேண்டும் என்று தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் கோரியுள்ளனர். வவுனியாவில் இன்று 3237வது நாளாக தொடரும் தமது சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டத்தின் போதே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகள் குறித்த உண்மையை வெளிப்படுத்த அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் முன்வர வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் தமிழ் மக்களின் இறைமையை மீட்டெடுக்க வலுவான ஆதரவை வழங்க வேண்டும் எனவும் உருக்கமாக கோரிக்கை விடுத்தனர்.
இதனிடையே யாழ்ப்பாண வானூர்தி நிலையத்தில் இருமுறை பெரிய ராணுவ வானூர்திகள் மூலம் அமெரிக்கா மனிதாபிமான உதவிகளை வழங்கிய போது அதனை எந்தவொரு தமிழ் அரசியல் கட்சியோ அல்லது சிவில் அமைப்புகளோ அங்கீகரிக்கவோ அல்லது நன்றி தெரிவிக்கவோ இல்லை என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டினர். தாங்கள் மட்டுமே அமெரிக்காவுக்கு நன்றியை தெரிவித்ததாகவும் இந்த மௌனம் தமிழர் மத்தியில் உள்ள அரசியல் தலைமைத்துவத்தின் தார்மீக தோல்வியையே அம்பலப்படுத்துகிறது எனவும் அவர்கள் தெரிவித்தனர். இதேவேளை சிங்கள பௌத்த சின்னங்கள் தமிழர் தாயகத்தில் திணிக்கப்படுவதை விமர்சித்த அவர்கள், இலங்கை தீவில் தமிழர்களின் இருப்பு என்பது அனைத்து அரசியல் கட்டுமானங்களுக்கும் முந்தியது என்றும் குறிப்பிட்டனர். இந்த தீவு பண்டைய தமிழகத்தின் ஒரு பகுதியாகவே இருந்தது. தமிழ் மக்கள் சைவத்தையும் பின்னர் தமிழ் பௌத்தத்தையும் பின்பற்றியதற்கான ஆதாரங்கள் மணிமேகலை போன்ற இலக்கியங்களில் உள்ளன. மாறாக மகாவம்சத்தை காட்டி தமிழர் நிலங்களை உரிமை கோருவது வரலாற்று அடிப்படையற்றது. அத்துடன் வடக்கு கிழக்கு என்பது அதன் வரலாறு மற்றும் கலாசாரத்தின் அடிப்படையில் தமிழ் தேசத்திற்கே சொந்தமானது எனவும் அவர்கள் தெரிவித்தனர்.
திருகோணமலை கிண்ணியா காவல் நிலையத்தைச் சேர்ந்த உதவி காவல்துறை பரிசோதகர் கையூட்டல் பெற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். கிண்ணியாவைச் சேர்ந்த பொதுமகன் ஒருவர் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் சம்பவம் ஒன்று தொடர்பில் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்வதற்காக 10,000 ரூபாய் கையூட்டல் கோரப்பட்டதாக முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். பிரிதொரு பொதுமகன் மூலம் கையூட்டல் பெறுவதற்கு முற்பட்டதாக கூறப்படுகிறது. குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்னதாக 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டி பேராதனையில் உள்ள யக்கா பாலத்தின் மறுசீரமைப்பு பணிகள் எதிர்வரும் 2 அல்லது 3 மாதங்களில் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய பொறியியல் ஆலோசனை பணியகத்தின் பொறியியலாளர் மெஹில குணசேன இதனை தெரிவித்துள்ளார். அண்மைய நாட்களில் ஏற்பட்ட அதிதீவிர வானிலையால் குறித்த பாலத்தில் உள்ள தூண் ஒன்று உறுதியற்ற நிலையில் இருப்பதாக அவர் தெரிவித்தார். பழுதுபார்ப்பு பணிகள் நிறைவடைந்ததும் பாலத்தினூடான தொடருந்து போக்குவரத்து சேவைகள் மீண்டும் ஆரம்பிப்பதற்கான திட்டங்கள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு தொடருந்து நிலையம் நாள்தோறும் சுமார் 10 லட்சம் ரூபாய் வருமானத்தை ஈட்டி வந்த நிலையில் தற்போது 2 முதல் 3 லட்சம் வருமானத்தை மாத்திரம் ஈட்டும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு புகையிரத சேவை என்பது 600 பெட்டிகளை கொண்ட ரொமேனியன் புகையிரத வகை வண்டி சேவையாக அமைந்திருந்தது. அந்த புகையிரத சேவையில் 600 பயணிகள் பயணிக்கத்தக்கதாகவும் 10 பெட்டிகளை கொண்டதாகவும் காணப்பட்டது. ஆனால் இப்போது பவர்செட் புகையிரத வகையைச் சேர்ந்த புகைவண்டி மாற்றப்பட்டிருக்கின்றது. அதேவேளை அந்த 10 பெட்டிகளுக்கு பதிலாக 5 பெட்டிகள் குறைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக 600 பேர் பயணிக்கத்தக்க அந்த பணி இப்போது 350ஆக குறைக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தினமும் 10 லட்சம் ரூபாயை வருவாயாக உழைத்துக் கொண்டிருந்த இந்த மட்டக்களப்பு புகையிரத நிலையம் தற்போது 2 லட்சத்திலிருந்து 3 லட்சம் வரை தான் உழைக்கக்கூடியதாக மாற்றப்பட்டிருக்கின்றது.
சுமார் 3 மில்லியன் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டுப் பொருட்களை சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வந்த பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்தின் வருகை முனையத்தில் வைத்து அவர் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு குணசிங்கபுர பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடைய பெண் வர்த்தகர் ஒருவரை கைதாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அவரிடமிருந்து அழகு சாதன பொருட்கள், வாசனை திரவியங்கள், மடிக்கணினிகள், வெளிநாட்டு சிகரெட்டுகள் மற்றும் மதுபான போத்தல்கள் என்பன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. துபாயிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் UL 225 மூலம் அவர் நாட்டுக்கு வந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு தொலைபேசி மூலம் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த தொலைபேசி உரையாடலின் போது இரண்டு தலைவர்களும் எதிர்கால திட்டங்கள் குறித்து விவாதித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
நாட்டில் பல்வேறு பகுதிகளில் காற்றின் தரம் அடுத்து வரும் சில நாட்களுக்கு எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக நாட்டில் பல்வேறு பகுதிகளில் காற்றின் தரக் குறியீடு ஆரோக்கியமற்ற மட்டத்தில் இருந்த நிலையில் அடுத்து வரும் 4 நாட்களுக்கு இந்த நிலைமை தொடரக்கூடும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
சிவனொலி பாதமலைக்கு செல்லும் மககிரிதம்ப பிரதான வீதியின் மறுசீரமைப்பு பணிகள் இராணுவத்தினரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் குறித்த பகுதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த மறுசீரமைப்பு பணிகள் 2026 ஜனவரி மாதம் 5ஆம் தேதிக்குள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை ராணுவம் தெரிவித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டானா பனிச்சறுக்கு சுற்றுலா தளத்தில் அமைந்துள்ள உணவகத்துடன் இணைந்த மதுபான விடுதியில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் சிக்கி பலர் உயிரிழந்திருக்கலாம் என்று அந்த நாட்டு அதிகாரிகள் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளனர். தீப்பரவலை அடுத்து இன்று நடைபெற்ற அவசர செய்தியாளர் சந்திப்பில் வாலிஸ் மாகாண அதிகாரிகள் இதனை தெரிவித்தனர். இதேவேளை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 40 கடக்கலாம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த 100க்கும் மேற்பட்டவர்களில் பெரும்பாலானோருக்கு மிக கடுமையான தீக்காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயிரிழந்தவர்கள் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் உடலங்களை அடையாளம் காணும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் விபத்து நடந்த பகுதியில் அவசரகால மீட்புப் பணிகள் இன்னும் சில நாட்களுக்கு தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து குறித்து கருத்து தெரிவித்த அரசு தரப்பு சட்டத்தரணி ஒருவர் இது எந்தவொரு திட்டமிட்ட தாக்குதலும் அல்ல என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். எனினும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எவ்வாறாயினும் வெடிப்பு சம்பவம் ஒன்று ஏற்பட்டதை அடுத்தே இந்த தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என முன்னதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் இன்று முதல் பதிவு செய்யப்பட்ட சிறு பொதிகளை வெளிநாடுகளுக்கு அனுப்புவது உள்ளிட்ட சில சேவைகளை நிறுத்துவதாக அஞ்சல் துறை அறிவித்துள்ளது. அதன்படி பொதிகளில் பொருட்களை அனுப்பும் தரை, கடல் மற்றும் வான்வழி அஞ்சல் சேவை வசதி நிறுத்தப்படுகிறது. சர்வதேச அஞ்சலக சங்கம் வெளியிட்டுள்ள சில விதிகளுக்கு அமையவே சிறிய பொதிகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பும் சிறு பொதிகள் சேவை இன்று முதல் நிறுத்தப்படுகிறது. அத்துடன் கடிதங்கள், ஆவணங்கள் ஆகியவற்றை மாத்திரமே சிறிய பொதிகள் ஊடாக வெளிநாடுகளுக்கு அனுப்ப முடியும் என்றும் இந்திய மத்திய அஞ்சல் துறை அறிவித்துள்ளது. எனினும் பார்வை திறனற்றோருக்கான அஞ்சல் சேவைகளில் மாற்றமில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தரை, கடல் மற்றும் வான்வழி முறையில் அனுப்பப்படும் பொதிகளை டிராக் சேவை எனப்படும் தடமறியும் தொழில்நுட்ப சேவை மூலம் பொதியிருக்கும் இடத்தை கண்டறிய முடியாதமை காரணமாகவே இந்த தடை ஏற்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் நாட்களில் ஏதேனும் பொருட்களை அனுப்புவதாக இருந்தால் ITPS எனப்படும் தொழில்நுட்ப சேவை மூலம் அனுப்ப முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனூடாக அனுப்பப்படும் பொதிகள் பயணிக்கும் வழியை தடமறியும் தொழில்நுட்ப சேவை மூலம் அறிய முடியும் என்றும் சுங்கம் மற்றும் பாதுகாப்பு நடைமுறைகளை பூர்த்தி செய்யும் இந்த சேவையிலேயே பொதிகளும் விரைவாக சென்றடைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
2026ஆம் ஆண்டின் முதல் நாளான இன்று தங்கத்தின் விலை நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் மாற்றமின்றி விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்தது. இதற்கமைய 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,54,000 ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டது. அத்துடன் 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,27,500 ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 44,250 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 40,938 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டது. இதனிடையே ஆண்டின் இறுதி நாளான நேற்று மாத்திரம் தங்கத்தின் விலையில் 2 முறை மாற்றம் ஏற்பட்டிருந்ததாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிக்கான இலங்கை அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு ரோயல் கல்லூரியின் விமத் தின்சார தலைமையிலான 15 பேர் கொண்ட அணி இதற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ளதுடன் அணியின் துணைத் தலைவராக கண்டி கிங்ஸ்வுட் கல்லூரியின் கவிஜா கமகே நியமிக்கப்பட்டுள்ளார். குறித்த அணியில் விக்னேஸ்வரன் ஆகாஷ், குஹதாஸ் மாதுடன் மற்றும் ஆதம் ஹில்மி ஆகிய தமிழ் பேசும் வீரர்கள் உள்வாங்கப்பட்டுள்ளனர். ஜிம்பாப்வே மற்றும் நமீபியா ஆகிய நாடுகள் கூட்டாக இணைந்து நடத்தும் இந்த போட்டித் தொடர் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி முதல் பிப்ரவரி 6ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதுவருடத்தில் இரண்டு பெண்கள் உட்பட மூவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மாவனெல்லையில் பதிவாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் சிக்கி பலர் உயிரிழப்பு, 100க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். அமெரிக்காவுக்கு நன்றி தெரிவிக்க தமிழ் தலைமைகள் தவறிவிட்டதாக காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்தியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட சர்வதேச நாடுகளிடமிருந்து கிடைத்த நிவாரண உதவிகளின் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு சிறிய பொதிகளை அனுப்பும் அஞ்சல் சேவை இன்று முதல் நிறுத்தப்படுகிறது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 8:45க்கு நீங்கள் கேட்கலாம்.